அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயில் இன்னங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தால் என்ன கூற பெண்ணுனக்கு என்னுடைய பெண்மாயிலே இப்பொழுதே வாரேங்கண்ணே அக்குறைய சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுகிறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுகிறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மையிலே கேட்ட வரம் கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மையிலே.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
செய்தார் வண்ணங்குயில் பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயில் இனங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னா நானே நன்னே நானா. ஆம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தாம் அப்படி பெண் குழந்தை இல்லாதனால் நான் பெரும்பாவி ஆனேன் மன்னா, பேசுகிறாரே வையகத்தில் நான் பெண்ணில்லா பாவி என்று சொல்லி நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினி வருத்தப்படுறார். அதற்கு நம்பிராஜன் சொல்றாரு, கவலைப்படாத, நம்ம சிவபெருமான் கிட்ட வேண்டுவோம், சிவபெருமான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பெண் குழந்தையை தருவாருன்னு சொல்லி நம்பிராஜன் சொல்றாரு நான் மனைவி நங்கை மோகினிட்ட. இருந்தால் கூட நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு இப்படி ஒரு பெண் குழந்தை இருந்ததா நம்மளை சீராட்டி பாராட்டி அந்த பொண்ணுக்கு ஒரு சீரெல்லாம் பண்ணி பெருமை பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறான். இந்த நேரத்துல தான் நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் அழைத்துக் கொண்டு வள்ளிக்கிழங்கெடுக்க அந்த வேள்விமலை சிற்றூருக்கு செல்லுவதும் எப்படி என்றால், தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.